மக்களை, முதல் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. ஸ்கூலுக்கு அனுப்பப்பட்ட கண்டஸ்டண்ட்டு, அப்பா ஸ்கூலுக்கு அனுப்பப்பட்டவங்க ஸ்கூலுக்கு போனாங்களா இல்லையா? கண்டஸ்டண்ட்டாக மாறினாங்களா இல்லையா? இல்லை கண்டஸ்டண்ட்டாகவே இருந்தாங்களா? ஸ்கூலு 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 ஸ்கூல் டாஸ்கில் நடந்த எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணிடுவீங்களா சார் இன்னைக்கு? எங்களுக்கு நம்பிக்கை இல்லை சார், சத்தியமாக எங்களுக்கு நம்பிக்கை இல்லை சார். ஸ்கூல் டாஸ்கில் எல்லாத்தையுமே டிஸ்கஸ் பண்ணிடுவீங்களா சார்? கேள்வி கேட்பீங்களா சார் இன்னைக்காவது? நம்பலாமா சார்? ஸ்கூல் டாஸ்கில் ஏகப்பட்ட விஷயம் நடந்திருக்கு சார். ம் என்ன சொல்கிறது, அப்போ இன்னைக்கு சாட்டர்டே அப்படின்றது எப்பயுமே முதல் ப்ரோமோ உள்ளே என்ன நடக்க போகுது அப்படின்றத காட்டாமல் சம்மந்தம் இல்லாமல் ஏதாவது ஒன்று வரும். அது எல்லா வருஷம் அப்படி தான் வரும். அதே மாதிரி தான் இந்த வருஷமும் இப்பயும் வந்திருக்கு. என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரில. உள்ளே அனுப்பப்பட்ட கண்டஸ்டன்ட் கண்டஸ்டண்ட்டாகவே இருந்தாங்களா இல்லை அப்படி மாறுறாங்களா இப்படி மாறுறாங்களான்னு கேட்குறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுக்கு என்ன தோணுது? கேட்பாரா கேட்க மாட்டாரா?